அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 4.5 ஏக்கரா ஒரு அருமையான விவசாய பூமி தான் பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா செஞ்சேரிமலை டு பெதப்பட்டி மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் நீங்கள் கிழக்கு வந்தீங்கன்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. பாருங்கள், இந்த வீடியோவில் தெரியுது பாருங்க, இதே தான் பூமிங்க. இந்த பூமிக்கு தார் ரோடு பேஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 350 அடி வருங்க. இந்த பூமி சுற்றியுமே தென்னந்தோப்புங்க. இங்கே பாருங்க, பூராமே தோப்புங்க. இந்த பரம் தோப்புங்க. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணியும் பாயுங்க. அது இல்லாமல் ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. பாருங்க, அங்கே வண்டி போகுது பாருங்க, அதுதான் தார் ரோடுங்க. உங்களுக்கு தார் ரோடு பேஸு உங்களுக்கு 350 அடி வருங்க இந்த பூமிக்கு. இதனுடைய ரேட் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கரா 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பூமி நேரில் பாருங்கள். பூமி பிடிச்சதுன்னா காட்டுக்காரர்கிட்ட வந்து அனுசரித்து பேசி வாங்கலாமுங்க. இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. செம்மண் பூமிங்க, சுத்தமான செம்மண் பூமிங்க. பாருங்க, மக்காச்சோளமெல்லாம் இப்போ தான் போட்டிருக்குறாங்க. வாய்க்கால் தண்ணிக்கு போட்டிருக்குறாங்க மக்காச்சோளம். பாருங்க, எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குதுன்னு பாருங்கள். அருமையான பூமிங்க. என்னுடைய நம்பர் பார்த்துட்டிங்கன்னா 7708692020. நீங்கள் வாங்க, கால் பண்ணிவிட்டு வாங்க, பூமி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட அனுசரித்து பேசி வாங்கலாமுங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா தென்னந்தோப்பு போடுறக்கு இல்லை ஒரு விவசாயம் பண்ணுறக்கோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் சூப்பர் பூமிங்க. வாங்கி போட்டு ஒரு 2 வருஷம் இருந்ததுனால போதுங்க, இதோட விலையே மாறி போகுங்க. அருமையான பூமிங்க. நீங்கள் கால் பண்ணிவிட்டு வாங்க, நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தா அனுசரித்து பேசி வாங்கலாமுங்க.